வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் ஆனையிரவு உப்பளத்தில் நிற்கிறோம். ஆனையிரவு உப்பளத்தில் பார்த்தீங்கன்னா அண்மையில் திறக்கப்பட்ட புதிய தொழிற்சாலை தான் இந்த இடத்துல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனையிரவு உப்பளத்தில் ரஜலுணு அப்படிங்கிற ஆங்க சிங்களத்தில் இந்த பேரை வச்சிருக்கிறது. தற்போது நிறைய பேருடைய எதிர்ப்பு பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனையிரவு உப்பளத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் இன்றைக்கு ச எங்களுக்கு ச தங்களுக்கு சரியான வேலை கிடைக்கலங்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கு வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபடுறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னால், இவர்கள் மாதத்துக்கு சரியான சம்பளம் வழங்கப்படாமையும், மற்றது இவர்களுக்கான வேலை வந்து மாதத்துக்கு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் என வழங்கப்படுவதாகவும் இவர்கள் தற்போது குற்றம் சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் எம்பி அவர்கள் இந்த இடத்துல போராட்டக்காரர்களுடன் கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்குதுங்கிறத. வாங்க வீடியோக்குள்ள போவோம். புதிதாக திறந்திருக்கப்பட்டிருக்கும் கட்டிடம் இதுதான். இந்த கட்டிடம் தற்போது இந்த கட்டிடத்தின் தொழிற் தொழிற்பாடுகள் தற்போது இயங்காமல் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட ஒரு உபகரணம் பழுதடைந்ததன் காரணமாக.
மூன்று நாளும் வேலை இல்லைன்னு அறிவிச்சாங்க. போய் அது எடுக்கல. ஆனால் இங்கே டிராக்டரும் ஜேசிபியும் போட்டு வேலை செய்யணும். ஜேசிபி ஒன்று எடுத்து போட்டு ஆக்களுக்கு வேலை இல்லை. எல்லாம் அதெல்லாம் கையால் மண்ணெல்லாம் கொட்டி இயந்திரம்.
இது ஏதோ பிளானிங்ல செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பிளானிங்னு விளங்க மாட்டேங்குது.
மற்றது ஒரு ஃபேக்ட்ரி என்றைக்கு சார் நாங்கள் வேலை செய்கிறோம் என்றைக்கு வேற ஒரு இடத்துல போய் நாங்கள் வேலை கேட்கல. அது எங்களோட ஃபேக்ட்ரியில நாங்கள் தான் கேட்கணும்.
இல்லை, மழை வரும், வேலை குறையும். இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து வேலை செய்கிற அந்த நட்டத்தையும் நிறுவனம் பொறுப்பேற்க முடியும். மழை பெய்தண்டாக வேலை செய்யாது. லாபம் ஈட்டுற நேரம் உங்களோட உழைப்பு லாபத்தை காட்டுதானே.
மற்ற நாள்ல லாபம் இருக்குதானே சார்? ஓ ஓம் சார்.
லாபத்தை எங்களுக்கு தர்றது இல்லையா அவங்க?
அதே அது அதை விட பிஸ்னஸ் அது அரசு நிறுவனமாக இருக்கலாம், தனியார் நிறுவனமாக இருக்கலாம். பிஸ்னஸ்
செய்யறோம் சும்மா அப்படி இருந்து சம்பளம் பண்ணி கொண்டு போயில நாங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
எப்படியோ கஷ்டப்பட்டு மண் லோட்டை ஏத்துங்க, அதை ஏத்துங்க, இதை ஏத்துங்கன்னு சொல்லி.
ஏதாவது மாற்று மழை என்றால் உப்பு இல்லாத வேற வேலையும் தருவாங்க தானே.
கல் எடுக்கிறது, மண் எடுக்கிறது, டேங்குகளை
அப்போ அதுக்கு அதுக்கு ஆட்களை உள்வாங்கணும் தானே. ஏன் தொழிற்துறைகள் ஒரே இடத்துல இல்லாமல் அங்கங்கே கொண்டு போகிற அந்த அந்தந்த வளங்கள் உள்ள இடங்களை கொண்டு போகிறோன்னா அந்த பகுதி மக்களுக்கான தொழில் வாய்ப்பை கொடுக்கறது தான் தொழில். இப்போ அப்படித்தான் அரசாங்கமும் சொல்லுது, விளம்பரமும் முடிக்குது. ரசாயன கூட்டுத்தாவனத்தை திறப்பம், சிவந்து ஃபேக்டரியை திறப்பம், ஒட்டி சுட்டானில் ஒட்டு ஃபேக்டரியை திறப்பம் என்றெல்லாம் சொல்லப்படுது. அந்த பகுதி மக்களுக்கு தொழில் வாய்ப்பு. ஆனால் இது இவ்வளவு பெரிய இலங்கையிலேயே ஆக கூடியான உப்பு வளர்கிற ஒரு பிரதேசத்தில் தொழிலாளர்களுக்கு நியாயம் கொடுக்காமல் அவர்களை ஓட்டி கொண்டு போகிறது.
சேர்மன் மாறுறார், எம்பி மாறுறார், இல்ல இவரை மட்டும் ஏன் மாத்தல?
அந்த ஜிஎம் புத்தள விஷயம் தான்.
ஜிஎம் தவறா நடக்கிறவரை என்னத்துக்கு மாத்தலாம் இருக்கு?
அவர் கட்டிக்காரன், எல்லாரையும் சமாளிச்சு சூப்பர்.
எங்களை முறைக்கு கொண்டு போய் கொடுக்குறோம்.
எல்லாரையும் மேனேஜ் பண்றாரு, எல்லாரையும் சமாளிக்கிறாருன்னா கட்டிடுறாரு.
காரியப்படுறது நாங்க நாங்க தான் காரியம்.
நாளாந்த தொழிலாளர் தான் நாங்கள் தான் பாதிக்கப்பட்டோம்.
தாமரை சம்பளத்துக்கு சரியா வரையிலேயே
உங்களை உற்பத்தி செலவை எவ்வளவுக்கு குறைச்சி காட்டுறாரோ அவர் மேனேஜ்மெண்ட் விசுவாசம் விசுவாசம். உங்களுக்கு எதிரி, உங்களுக்கும் அவர் எதிரி
இந்த லாப காசு ஒன்று தாரன்னு சொன்னவர், லாப காசு ஒன்று தாரன்னு சொன்னவர் தாமரை அது வந்து ஒரு மீட்டிங் இல்லை, அமைச்சர் சொல்ல சொன்னவர் லாப காசு உங்களுக்கு எல்லாருக்கும் பிரிச்சு தரலாம், கடன் லாபத்தில் இருக்கு இல்லையா?
அமைச்சர்.
ஆனால் அந்த காசு சிற விடவே இல்லை. கடைசி
இல்லை, என்னென்றால் அரச நிர்வாக கட்டமைப்பு அமைச்சர் அமைச்சர் சொல்வதுதான் மக்கள் நம்புறாங்க. இடையில இருக்கிற நிர்வாகம் அமைச்சர் சொல்ற வாக்குறுதியை மீறி நடக்கிறாங்க, அது அவரே நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் சுட்டி காட்டணும். நீங்க சொன்ன விஷயத்தை சுட்டி காட்டணும். நீங்கள் எங்களுக்கு வந்து வெளிப்படையாக லாபத்தில் ஒரு பகுதி தொழிலாளர்களுக்கு தருவோம் என்று நீங்கள் உங்களுக்கு சொல்றீங்க, இத்தனை பத்திரிகையிலே வருது. ஆனால் அப்படி வந்தும் கூடி அது நடைமுறைப்படுத்தப்படலை. அவர் நடைமுறைப்படுத்தப்படலை என்று சொன்னால் அவர் அமைச்சுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய இந்த நிறுவனத்தின் அதிகாரிகள் ஜிஎம்மா இருக்கலாம், மேனேஜ்மெண்டா இருக்க, யாரா இருந்தாலும் அவர் நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்த வைக்கிறது தான் உங்களோட போராட்டம்.
எங்கேயும் சந்திக்கவே மாட்டேங்கிறாரு.
வருவார்
இன்னைக்கு அதான்
யார் வரை இல்லை
ரகசியமா வருவார், ரகசியமா இங்க வந்து இருந்து கைச்சால போய் தங்குவார், தங்கிட்டு போயிடுவார்.
இங்கே நிற்கிறார். வாரம் சொல்லிச்சுங்களா? நானும் எனக்கு தகவல் சொல்லிச்சுன்னா வருவார் ரெண்டு எதிர்பார்க்கிறேன்.
எப்படி வாராரு எப்படி போறாருன்னு கூட தெரியும். இங்க தங்கியிருக்காருன்னு சொன்னா கூட நாங்க கூட போவோம் பாக்குறது.
சேர்மன் ஜிஎம் எல்லாம் வந்து சொல்லுங்க, இன்றைக்கு வேலையை கொடுங்க அப்படின்ட்டு. ஆனா இங்கே வேலை தர மாட்டேன். அந்த டைமுக்கு மழை, இன்றைக்கு மழை நேரம் பெய்ஞ்சா நாளைக்கு வேலை இல்லை போங்க.
பதினாலாம் தேதி நாலு நாள்,
இன்றைக்கு இந்த மாசத்துல
பதினாலாம் தேதி நாலு நாள்.
இந்த மாசம் இந்த மாசத்துல நாலு நாள்
நாலு நாள் தான் இந்த மாசம்.
மாதம் வேலை செய்யாத ஆட்கள் நிற்கிறோம்.
வேலை தான், வேற நாளைக்கு
இந்த மாசம் வேலை செய்யாத ஆட்களும் இருக்காங்க.
வேலை செய்யாத ஆட்கள்
இல்லை இப்ப அது நீண்ட காலமா இங்க உப்பளத்துல அப்ப இருந்து வேலை செய்தாக்களும் இருக்கிறாங்க.
ஓ இருக்காங்க. நம்மட குமாரையா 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 வாங்க. வா நின்றோம்.
தான்
எங்க இருக்கிறீங்க?
நான் ஆந்திரா தான்.
ஆ, எவ்வளவு காலமா வேலை செய்றீங்க?
நாங்கள் பிறந்த வளர்ந்தது இங்கே ஆந்திரா.
ஆ, இப்போ நான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்னா, இப்போ இப்போ நீங்கள் நீங்கள் அனுபவம் நீண்ட காலம் வேலை செய்த அனுபவம் உள்ள ஆள் என்று எடுத்துக்கொண்டால், இப்போ இயங்குற உப்பளம் நிறைய காசு செலவழிச்சு, ஒவ்வொரு அரசாங்கமும் காசு செலவழிக்குது, கட்டணங்கள்லாம் வடிவாக இருக்குது.
இடம்பெயர்ந்து வந்த அப்புறம் இப்போ இந்த உப்பளம் துவங்கின காலத்துல இருந்து இப்போ வேலை ஆ ஆ ஆ
ரோட்ல இருந்து பார்த்தா பெரிய ஒரு உப்பு ஃபேக்டரி மாதிரி தெரியும். இப்போ இந்த இந்த நிறுவனம் வந்து லாபத்துல தான் இயங்குது.
லாபம் தான். உப்பளங்கிறதா ஒரு ஆள் இன்றைக்கு ஒரு அஞ்சு பேர் எடுத்தால் ஒரு இன்றைக்கு உப்பளத்துக்குரிய சம்பளம் பெறும்.
அஞ்சு பேர் வேலை செய்து உப்பு எடுத்தால் மொத்தமான எல்லா சம்பளத்தை கொடுக்கணும்.
உப்பளத்துக்குரிய சம்பளம் பெறும்.
அஞ்சு பேரோட உழைப்பு தான் மொத்த சம்பளம்.
ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி ஐம்பது பேர் வேலைஞ்சா அதுக்குரிய சம்பளம் ஒரு அஞ்சு பேர் உழைப்பில் வரும் சாதாரணம்.
அஞ்சு பேர்ட்ட உழைப்பில் வேலை. அப்ப ஏன் இந்த தொழிலாளர் இந்த நிர்வாக நீங்கள் உங்களை அனு முந்தி நீங்கள் உப்பு குத்தா
அது என்ன, நாங்கள் அதை அதை நிர்வாகங்களை பற்றி அங்கே இல்லை எங்களுக்கு இப்போ இல்லை.
உப்பு உப்பு குப்பு உப்பு குப்பு aanaiyiravu உப்பு கூப்பிட்டு தாவரம் தான் அப்போ பேர்.
ஓ
அதுல இருந்து நீங்க வேலை செய்யறீங்க.
ஓ
அந்த நேரம் இருந்த மேனேஜ்மெண்ட் செய்த மாதிரி இப்ப செய்ய முடியும்
என்ன இந்த எடிப்பு என்னதுன்னா, நாங்கள் சில பேர் எங்கட சொல்லுவளவு கேட்கக்கூடிய ஆக்களும் இல்லை. இதை சொன்னால் அதில் இப்போ இப்போ படித்த முறை நவீன முறை அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்.
இல்லை. நவீன முறை நவீன முறை இல்லை.
இல்லை, அதான் நான் அந்த எங்களுடைய அபிப்பிராயத்தை நாங்கள் சொல்கிறது.
இப்ப நீங்கள் நவீன முறைகள் வந்த வழியா இந்த மேன் பவர் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை முக்கியம்.
தேவை செய்ய வேண்டிய வேலை இருக்கு தானே,
இப்போ ஒரு ஜேசிபி ஒன்று, நான் ஒரு முக்கியமான பிரச்சனை, ஜேசிபி ஒன்று வந்து ஒரு கொஞ்ச நாள் ஒரு பத்து பேர் இருபது பேர்த்த வேலையை அதாவது அவ்வளோ பேருக்கும் அந்த வேலையை கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்காக ஒன்று இல்லை.
அப்படி
ஜேசிபி வந்த அப்புறம் அந்த பத்து பன்னெண்டு பேர் அந்த வேலை செய்ய வரையில்
செய்கிறேன். இப்போ இல்லாமல் மண் ஏற்றுறதுக்கு இல்லாட்டிக்கு நைட்டு ஆறு ஏழு மிஷின் மண் ஏற்றுது.
ஏழு நிமிஷம் மண்ணேற்ற போவோம்.
ஏழு மிஷினுக்கும் சாதாரண ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் படி மண் ஏற்றி அந்த பண்டுகளுக்கு பறிக்கிறோம்.
மண்ணென்றால் என்ன
மூத்த மணியத்தை பாத்தி எடுக்க மாட்டேன்.
வேலையில் நடக்கு, வேலையில் இருக்கு.
வேலை இருக்கு. அங்க குறிஞ்சா குறிஞ்சாத்தீவு உப்பளம் தொடங்குற மாதிரி இல்லையா?
அது இன்னும் அது சரியான நடைமுறை வரையில்
அது தொடங்கினா ஏராளமான வேலை வேலை வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு வேலை வேலை வருது.
அதெல்லாம் உற்பத்தி கூட இதை விட.
ஓ.
சரி, நீங்கள் இப்போ என்ன செய்ய
எங்களை அவரை போடுங்க. அப்படி இல்லைன்னா ஏற்கனவே இங்கிருந்து சிங்கள மேனேஜர் ஒரு ஆள் போனார், அவரை கொண்டு வந்து வாங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு எங்களை மதிக்கிற ஒரு மனசு இருந்தால் தான் எங்களுக்கும் மனசு நோகாம வேலை பார்க்க முடியும். எங்களுக்கு மரியாதை தர இடத்துல எங்களால் வந்து புரியலாம ரொம்ப கடினமாக எங்களால் செய்ய முடியும். ஏற்கனவே கடினமான வேலை இது. அதை விட நீங்களும் கடினமாக எங்களை பேசும்போது ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம் நாங்கள். அதனால எங்களுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு தேவையில்லை. மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லை, அதுக்கு கீழே அவருக்கு கீழே உள்ளவரோ அவருக்கு மேலே உள்ளவரோ புதுசா யாராவது போடணும். அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவு இன்னைக்கு நாங்கள் விட மாட்டோம். முடிஞ்ச அளவு நாங்கள் போறோம். ஏஜி ஆஃபீஸ் வரைக்கும் நாங்கள் போற அளவுக்கு இருக்கோம். போயிட்டு ஏஜி ஆஃபீஸை கூட நாங்கள் முற்றுகையிட்டு ஏஜிட்ட கூட எடுத்து கச்சேரிக்கு கச்சேரிக்கு நாங்கள் போயிட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு
கச்சேரி
மற்றது வெளியில எல்லாம் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் போகுது சார். மூவாயிரம் நாலாயிரம் சம்பளம் போகுது. ஆனால் நாங்கள் ரெண்டு தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வந்து இந்த வரைக்கும் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் எனக்கு முறிஞ்சு கொடுப்போம். அப்போ அவை எங்களுக்கு வேலையை தரலாம்.
கிட்டத்தட்ட தேயிலை தேயிலை தோட்டத்தை தேயிலை தோட்டத்தை அது
அதை விட கொடுமை சார். தேயிலை தோட்டம்
அவங்களுக்காவது பரவாயில்ல.
அங்க அட்டையோட போராட்டம், இங்க உப்போட போராட்டம்.
இல்ல, அதை விட கொடுமை சார்.
வெயில் உப்பு சரியான
வெயில்ல சில வேளை காத்திக்க மயங்கி கூடி விழுந்துதான் நாங்க வேலை.
இந்த இவங்களும் மயங்கி விழுந்திருக்காங்க. மயங்கி விழுந்ததோட இல்ல, இவங்க மயங்கி விழுந்ததோட என்ன தெரியுமா சொன்னாங்க?
இல்லை, அது தெரியும். அது போட்டு பார்த்தா தெரியும்.
முடியலைன்னா நீ வீட்டுல இருந்திருக்கலாம் தானே கேட்டாங்க தெரியுமா? ஆமா, நீங்க சொல்லுங்க, நீங்க மயங்கி மயங்கி விழ உங்களுக்கு என்ன வார்த்தை சொன்னாங்க?
மழை பெய்யும் பாராம வேலையை
இல்லாட்டி வீட்டில் இருந்திருக்கீங்க.
ஏன்னா நீ ஏன் வர வேலைக்கு வீட்டுல இருந்திருக்கலாம் தானே?
இல்லை இல்லை, உப்பு தொழில் சரியான கஷ்டமான தொழில். முந்தி எனக்கு தெரியும், நானும் இந்த ஊர்க்காரன் தான்.
அவைக்கே தெரியும் சார், அவைக்கே தெரியும் சார். அத பெய்யும்.
உடப்பு உடப்புல இருந்தால் முந்தி வந்து இருந்துருவார்.
உடப்பு புங்குடுதீவு
அப்போ அவைகள் அந்த சூழலில் வாழ்ந்து பழக்கப்பட்டபடி அவர்கள் வந்து இருக்கிறார். இந்திய மக்களும் அதுக்கு பழக்கப்பட்டு இங்கே ஏராளமான பேருக்கு இங்கே தொழில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது தான் இந்த ஊழல் அன்றைக்கு நம்மளை
உண்மை. அவருக்கு
உள்ள கேன்டீனும் இல்லையா?
அந்த தண்ணியும் ஒரு கேன்ல எடுத்துட்டு போகணும்.
தண்ணியும் அஞ்சு லிட்டர் இங்க இருந்து
இங்க இருந்து எடுத்துட்டு அங்க போகணும். சரி,
அது பத்து மணிண்டா கொதிக்க வலிக்கிட்டோம். அந்த தண்ணியை குடிச்சிட்டு நாங்க வேலை செஞ்சிருக்கோம்.
அங்க தண்ணி கொண்டு சப்ளை
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சப்ளைக்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர்
இங்க எல்லாமே தலைமாறா தான் நடக்குது. இப்ப நாங்க எல்லாம் பழைய நம்பர் உண்மையிலேயே எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் வேலை செய்தா எங்களால எல்லாம் மேலாத ஒரு தன்மை வரும். அப்ப அப்படியான வே ஒரு சிம்பிளான வேலைக்கு போட்டு மற்றவைய கொஞ்சம் புதுசா வந்தவைய பின்னுக்கு விட்டு அப்படி எல்லாம் எடுக்கிற இல்லை. ஆட்டோமேட்டிக்காவே அவைய முன்னுக்கு விட்டுட்டு நாங்க திரும்ப திரும்ப அடிக்கணுமெண்டா எங்களால இயலாது. எங்களோட வயதுக்கு எனக்கெல்லாம் நாற்பத்தெட்டு வயது. அப்ப எங்களாலே மேலாது வயது போறவ எங்களை மாதிரி எத்தனையோ பேர் இருக்கணும்.
எல்லாம் பழைய
மற்றது இவ்வளவு காலம் நாங்கள் கஷ்டப்படுனாங்க, லொரி செய்து நாங்கள் தான் மண் இது இன்று வரைக்கும் நாங்கள் மண் அடிக்கிறோம். நாங்கள் லோட்டு மூன்று லோட்டு அடிக்கணும் ஒரு இன்று வரைக்கும் அடிக்கிறோம் நாங்கள் சார்.
இவ்வளவு பேர் நின்றாலும் சார் பதினஞ்சு பேர் பதினாறு பேர் தான் சார் உப்பை இழுத்து கொடுக்குறோம். நாங்கள் பதினஞ்சு பதினாறு பேர் தான் பொம்பளை ஆக்கள் தான் இழுக்கிறது. அதான் ஆம்பளை ஆக்கள் ஏற்றுவினோம். அவையெல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஏற்றினோம். அதுலையும் பிஆர் செஞ்சுட்டாங்க, அதை செஞ்சுட்டாங்கன்னு சரியான மாதிரி கஷ்டப்படுத்து.
சரி, நாங்கள் செய்து
மேலதிக நிறைய உப்பு விளைஞ்சிட்டுண்டா அதை மேலதிக வேலை. அதுக்கு
அதுக்கு போ
ஆயிரத்தி நானூறு ரூபா இல்லை, ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. அதில் இருநூறுவா எங்களுக்கு சாப்பாட்டு காசு தருவீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபா தான் சம்பளம்.
டபுள் ஷிஃப்ட் செய்கிற
இப்போ இது இந்த லொரியல் வந்து இங்கே போகுது அம்பாந்தோட்டைக்கு இல்லை புத்தளத்துக்கு
எங்க போகுதுன்னே தெரியாது.
இது புத்த சில பேர் சொல்லி நான் புத்தளத்துக்கு கொண்டு போறோம்.
அம்பாந்தோட்டை போகும்.
அப்போ என்ன அந்த மூடையில் எத்தனை கிலோ?
ஐம்பது கிலோ அறுபது கிலோ.
அது எங்களுக்கு ஐம்பது கிலோ தான் போட சொல்லி தந்தவே. நாங்க கொஞ்சம் இல்லை இல்லை, நாங்க ஒரு அளவுக்கு போட்டுட்டே இருக்கோம்.
அளந்தா போடுறோம். என்ன கணக்கில் போகுதுன்றது தெரியாது.
அது அது மேல் பீச்சில் இங்க லொரியோட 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 இருக்கிற
முதல் ரோலியை நிறுத்த அனுப்பிட்டு
ஒரு ஒரு பேக்குக்கு சார் பன்னெண்டு சவல் போட்டால் ஒரு பேக்கு அறுநூறு நானூறு மெட்டிக்கோன்னு தான் வரும். அதுகளை நாங்கள் கல்
கல்லுப்பு கல்லுப்புன்ற ஸ்டோரேஜ் இந்தியாவில் இருக்கு.
ரெண்டு பக்கம் இருக்கு. ஒன்னுக்கே இருக்கு,
ரெண்டு சைடும் இருக்கு.
அப்போ இந்த பெரிய பில்டிங்குக்கு மிஷினரி,
இது மிஷினரி ஃபுல்லாக மிஷினரி அரைக்கிறது.
இப்போ பூட்டி இருக்கா?
பூட்டி தூளப்பு அரைச்சவே அந்த இது வெடிச்சிட்டு
மற்றது இந்த ரொலிக்கெல்லாம் லோட் பண்ணி எங்களுக்கு ஒரு இருபதாயிரம் கிலோ ஏற்றினாங்க. என்ன காசு லோட் பண்ண மன்னாருக்கு அந்த கொம்மணி ரொலி ஒன்று எடுக்கிறாங்க இப்போ மூன்று நாலு மாதம். அந்த அந்த ரொலிக்கு காசு தர மாட்டாங்க.
கொம்பனி
கொம்பனி ரொலி ஒன்று ஒன்று ஏற்றி மன்னாருக்கு அனுப்பிடுவாங்க.
மன்னார் உப்பளத்துக்கு அனுப்புறது.
அந்த இதுக்கு காசு தர மாட்டேங்குது எங்களுக்கு. ஏன்னு கேட்டால் கொம்பனி தராது.
அதுக்கு பேர் லஞ்சம்.
அது அது தனியார் தனியார் கம்பெனி
கவர்மெண்ட்டுக்கு போகுது. ஆனால் எங்களுக்கு எங்களை டாக்கெட் வந்து பேக்கு அடித்து கட்டி விட்டா சரி, ஏற்றி விடுறது இல்லை. ஏற்றுறதுக்கு வந்து லொரிக்கார காசு சார் எங்களுக்கு.
ஆ லொரிக்காரர் தான் காசு.
அதை இவியல் மறைச்சி வச்சுக்கணும்.
ஒரு பேக் இருபது ரூபா படி ஐம்பது கிலோ வந்தால் இருபது ரூபா.
அதை இவியல் கொடுக்காதபடி செய்து வச்சுக்கணும்.
அதுக்காண்டி ஒரு போராட்டம் போராட்டம் பண்ணின அன்னைக்கு தான் என்னைய அடிச்சு வெளியே அனுப்பு.
தங்களோட ஓர்டர் கூட வரல.
நான் ஒவ்வொரு நாளும் போராட்டம் பண்றது. அடியெல்லாம் அடிச்சு வெளியே அனுப்புறது. அடிச்சு வெளியே அனுப்பு, எல்லாரையும் அடிச்சு வெளியே அனுப்பு. என்ன நான் கோவப்பட்டது உண்மை.
இவர் கதைச்சிட்டாருண்டா சார், இன்றைக்கு உங்களுக்கு மீடியாவுக்கு முன்னுக்கு வச்சு செய்யறபடியா ஒன்றும் செய்யாது. நாம் இவர் கொஞ்சம் ஊண்டி கதைச்சிட்டாருன்னா அங்கே இருந்தே தகவல் வருதா எங்களுக்கு தெரியும். வந்தா இவர் வெளியில போகணும் தட்டி கதைக்கிறது. அதே மாதிரி தான் இன்றைக்கு ஒரு நாள்.
இல்லை இல்லை, நீங்கள் அதான் நீங்கள் ஒற்றுமையாக ஒரே குரலில் இருந்தால்தான் உங்களோட பலம்.
அதே மாதிரி சார்
நீங்கள் இவர் கதைக்கிறார், இந்த அக்கா கதைக்கிறார் என்று சொல்லி அவைகள பிரச்சனை நீங்கள் கண்ணு காண விட்டீங்கன்னு பழி வாங்கப்படுது.
அப்படி
அது அது
கொஞ்சம் பேர் வேலை செய்யறோம், கொஞ்சம் பேர்
அதுக்கு அதுக்கு இடம் கொடுக்காங்க. நீங்கள் ஒற்றுமையாக கோரிக்கை எல்லாருக்குமானது, தேவை தனிப்பட்ட பிரச்சனை இல்லை தானே. கோரிக்கை எல்லாருக்குமானது. ஆகவே நீங்கள் ஒற்றுமையாக பலமாக
இன்றைக்கும் இன்றைக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது சார். நாலு பேர் உள்ளுக்கு வேலைக்கு போயிருக்கீங்க. அதே நாலு பேரும் முதல் ஆர்ப்பாட்டம் செய்ய நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க இல்லாமையும் போயிட்டு அவையிட சில பிரச்சனைகளால் கொடுக்க இல்லாமையும் போயிட்டு நாங்கள் கொடுக்கவும் இல்லை. ஆனால் அவை அந்த கோபத்தில் நாலு பேர் ஜேசிபி ஏற்றுப்படுது, அவைய போய் வேலை செய்யணும்.
அந்த கோவத்தில் போயிட்டாங்க.
நாங்கள் மறைச்ச நாங்கள் அப்போ இல்லை அவை என்ன போனவே பயத்தில் தான் போயிட்டு நாம் அண்டு கதைச்சு எங்களை தூக்கி எறிஞ்சவே அப்புறம் விண்டு இவன் கதைக்க போகிறான், நாங்களும் நின்றா தங்களுக்கும் வேலை இல்லைன்னு தான் உள்ளுக்கு போயிட்டு நாம்.
அப்ப நாங்க
நான் ஒரு தடவை போராட்டம் பண்ணி நானும் அந்த பொடியனும் தனியா வெளியே நின்னோம், அனாதையாட்டம். எல்லாரும் உள்ள போயிட்டாங்க. ஆனா அப்ப அவங்களுக்கு புரிதல் இல்லை.
இப்போ புரிஞ்சிருக்கு.
ஆஹ் இல்ல புரிய வச்சோம், இப்படிதான் பிரச்சனை நம்மளுக்கு, இப்படிதான் பிரச்சனை, செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி புரிய வச்சுதான் எல்லாரையும் நிக்க வச்சது.
உடனே தூக்கி எறியன்னு சொல்லினோம். அப்ப யார்கிட்ட போய் நாங்க முரண் கேட்கறது? எங்களோட உரிமையை யார்கிட்ட போய் கேட்கறது? ஒரு ஜிஎம் முன்னுக்கு வரணும், இல்லாட்டி மேனேஜர் முன்னுக்கு வந்து எங்களோட பிரச்சனை, இல்லாட்டி நீங்க வரணும், சில அமைப்புகள் வரணும், எங்கள்கிட்ட கேட்கணும்.
கேட்டா பேரு குழப்பவாதி,
எங்களோட எங்களோட
சரி பிள்ளைய நீங்க கதைக்க குழப்பி
சரி கச்சா குழப்பவாதி.
மாவட்டத்துக்குள்ள இருக்கிற ஃபேக்டரி சார், சரி, அங்க அரசாங்கம் என்ன சொல்லுது?
கொண்டு போயினோம் அப்படின்ற ஒரு.
இந்த பெரிய ஃபேக்டரியை திறந்துட்டேன், திறந்தா அவைக்கு வேலையை தரணும், அதையும் கொடுக்கணும் தான்.
இல்லை, நீங்கள் என்னென்றால் இப்போ இந்த இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்துகிறீங்க. உங்களை அன்னைக்கு இல்லை இவ்வளோ நேரத்துக்கு இந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற யாரும் வந்து என்ன இதுன்னு கேட்கல.
அப்ப இதுக்கே கேட்க இல்லையண்டா சார் எங்களை கேட்பினமா?
அப்போ நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
ஆனா அதுக்குள்ள அரேஞ்ச் பண்ணி பழசெல்லாம் கூப்பிட்டு
அடுத்த கட்டத்துக்கு போகிறோன்னா நீங்கள் அரசாங்க அதிபருக்கு உங்களோட ஒரு மாஜர் ஒன்று இருந்து எல்லார்ட்ட கையெழுத்தும் வச்சு இப்போ இதால் பாதிக்கப்பட்டு உங்களோட என்னென்ன கோரிக்கை நியாயம் அதை வந்து நீங்கள் அரசாங்க அதிபர் மற்ற லேபர் டிபார்ட்மெண்ட்
அடுத்த கட்டம்னா கச்சேரி
மற்ற அந்த சங்கம் இயங்கையே விடுவீனம் இல்லை சார்.
லேபர் டிபார்ட்மெண்ட்
நாங்க எத்தனையோ தரம்
லேபர் சங்கம் திறந்தா அப்படித்தான்.
லேபர் சங்கம் யூனியன் ஒன்று ஆரம்பிப்புன்னு சொன்னா இயங்க விட மாட்டேங்கிறாங்க.
போராட்டம் செய்து லேபர் சங்கத்தை இறங்க விடுவீனம் அரசாங்க இடம்.
இல்லை இல்லை, அது உங்களோட உரிமை. நீங்கள் ஒரு தொழிற்சங்கமாக இயங்குறது ஒவ்வொரு தனிப்பட்ட உரிமை. அதில் சேர்றதும் அதில் அதன் அந்த கொள்கையில் செயல்படுறதும் அது உங்களோட உரிமை. உங்களோட உங்களோட இந்த இதுக்குள்ளதானே இந்த சங்கம். நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தொடங்கல இல்லை, அது உங்களோட உரிமை. நீங்கள் அந்த சங்கத்தை பதிவு செய்யணும், லேபர் டிபார்ட்மெண்ட்டில் பதிவு செய்யணும். பதிவு செய்து சட்ட ரீதியாக உங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. அதை அதை நீங்கள் செய்யணும். இப்போ இப்போ வந்து நீங்கள் பதியாக்குறதுக்கு உங்களுக்கு அந்த aanaiyiravu இதுக்கான சரியான சங்கம் இது ஒன்று வச்சு நீங்கள் நீங்கள் தீர்மானிக்கணும். வச்சு போட்டு நீங்கள் அந்த லெட்டர் ஹெட்டில் நாங்கள் இது ஒரு தொழிற்சங்கமாக இயங்குறதுக்கு என்னாலான உதவியை நான் செய்கிறேன். சரி, உங்களோட போராட்டத்துக்கு நான் எப்பயும் ஆதரவு செய்யுங்க. என்னால் இன்னும் எங்களோட மட்டத்தில் இதை கொண்டு போகிறதுக்கு என்னால் நான் முயற்சியை
சார், நாங்கள் இப்போ கச்சேரிக்கு மனு கொண்டு கொடுக்குறேன் டைம் இல்லைன்னா நீங்களும் அதில் ஒரு.
நீங்கள் எடுக்க சொல்லுங்கள், நான் கட்சிக்கு வரேன்.
கச்சேரிகிட்ட வரீங்களா சார்? கண்டிப்பா. நன்றி சார், நன்றி நன்றி.
சரி, நன்றி.
நாங்கள் இப்போ கொஞ்சம் தான் கச்சேரிக்கு நாங்கள் முயற்சி எடுப்போம். நீங்கள்
போயிடும்.
இது வரைக்கும் அவை வந்து ஒன்றும் கேட்க இல்லை சார். அப்ப நாங்க
எழுதணும் நீங்கள் உங்களோட கோரிக்கை எழுத்து மூலம் எடுத்து எல்லாரும் கையெழுத்து விடுங்க.
கோரிக்கை எழுதியிருக்கோம், எழுதி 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 எழுதி.
இதில் பேசுங்க.
தற்போது வரை போராட்டம் இவ்வாறு தான் நடந்து கொண்டிருக்குது. தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்து போராட்டக்காரர்கள் என்ன செய்ய போகின்றார்கள், அவர்களுடைய அடுத்த கட்டம் என்ன நடக்குதுங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.